இந்தியா மேல நம்பிக்கை இருக்கா இல்லையோ, ஸ்ரீலங்கா மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த நம்பிக்கையெல்லாம் ஒரே நிமிஷத்துல பாழா போயிடுச்சே.
சிவம் டுபேலாம் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும்.
ஆ. <clears throat>
அதே மாதிரி ஹர்ஷ்தீப் சிங் கடைசியில வந்து எல்பிடபிள்யூ ஆனதும் ஒரு அன்பார்ச்சுனேட்.
ம். சுத்துறாரு அவரு வேற பயங்கரமா.
தெரியல, வேர்ல்டு கப்ல இருந்த அதே மைண்ட் செட்டோட ஆடுவாரா அப்படின்னு.
ம்.
அப்படிதான் ஆடி இருக்காரு. நாற்பது சம்திங் பால்ல ஐம்பது ரன் மேல அடிச்சு அடிக்க பார்த்தா அவுட் ஆனாரு. எனக்கு தெரிஞ்சு என்னமோ இந்த போற பேட்டர்ன் வச்சு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டி டுவெண்ட்டி நம்ம வின்னு, அடுத்த ரெண்டு மேட்சும் வந்து டை.
ம்.
இப்ப அடுத்த ரெண்டு லாஜிக் படி பார்த்தா ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணணும் போலயே.
ம். So welcome to L C U. என்ன மனோஜ், மேட்ச் பார்த்தீங்களா?
ஆஹ் பார்த்தேன். என்ன இது, போன டி டுவெண்ட்டியோட இது அப்படியே கண்டினியூ ஆகுது.
<chuckles>
அதுதான் டைல முடிஞ்சதுன்னா இதுவும் டைல முடிஞ்சிருச்சு.
நீ வேற ப்ரீ ப்ரிவியூல சொன்ன, அதாவது என்னன்னா, இந்தியா மேல நம்பிக்கை இருக்கா இல்லையோ, ஸ்ரீலங்கா மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு.
ரொம்ப நாள்
ஸோ இந்த நம்பிக்கையெல்லாம் ஒரே நிமிஷத்துல பாழா போயிடுச்சே.
இது நம்ம ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் தான் இது. இது எப்படி ஸ்ரீலங்காவுக்கு தேர்ட் டி டுவெண்ட்டில சொன்ன அதே ஃபீட்பேக் தான் இங்கேயும். நம்ம நம்ம கையில இருந்த மேட்ச் இத்தனைக்கும் ரெண்டு ஓவர் எக்ஸ்ட்ரா இருந்தது. சிவம் டுபேலாம் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும்.
ஆ. <clears throat>
ஆஹ் ஒரு அதே மாதிரி ஹர்ஷ்தீப் சிங் கடைசியில வந்து எல்பிடபிள்யூ ஆனதும் ஒரு அன்பார்ச்சுனேட்.
ம். சுத்துறாரு அவரு வேற பயங்கரமா.
தெரியல,
ம்ஹ்ம். ஒரு மே ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்லோ பிட்ச் தான். ஸோ அத வந்து கொஞ்சம் ஸ்லோவாவே ஆரம்பிச்சாய்ங்க ஸ்ரீலங்கா. ஸோ அதே மாரி தான் ஃப அதே டெம்ப்ளேட் தான். முதல்ல ஃபாஸ்ட் பவுலர் போடுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டா ஆடிட்டு, அதுக்கப்புறம் வந்து விக்கெட்ஸ் விழுந்தது. பட் ஆனா நான் அந்த இவரு ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்காரு வெல்லாலகே. ஆ ஆமா.
அவர் ஸ்பின்னர்னு சொல்லிட முடியாதுங்க. அவரு அவராலதான் ஸ்கோரே வந்தது இன்னைக்கு அவங்களுக்கு.
ஆ ஆமா. அதான் அதான் அவரு தான் வந்து பேட்டிங் பண்ணி ஏதோ மேட்ச ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தாரு. ஸோ டூ தேர்ட்டி செவன்.
பிரைமரிலி பவுலர் தான், பவுலர் தான் அவரு, லெஃப்ட் ஆர்ம் பவுலரு. பட் ஆனா பேட்டிங் அவரு சூப்பரா ஆட்டார், நல்லா ஆடினார், விக்கெட்டும் எடுத்தாரு.
ஆமா. அவரு
Man of the match obviously அவருக்கு தான் கொடுத்தாங்க.
ஆமா. அசரங்கா. ஏன்னா அதாவது அவங்க எல்லாமே அந்த போன வாட்டி என்னென்ன திட்டுனாங்களோ, அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன் ஸ்ரீலங்கா. ஸோ அதுதான் வந்து அவிங்க <chuckles> நீங்க ஜெயசூர்யா ச டென்ஷன் ஆயிட்டு, "என்னடா உப்பு போட்டா சாப்பிடுறீங்க?"
ஜெயசூர்யா டென்ஷன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அந்த ரேஞ்சுக்கு கேள்வி கேட்டார் போல இருக்கு. ம்.
ஆஹ் நல்ல ஸ்ரீலங்காவுக்கு இது ஒரு நல்ல ஒரு பூஸ்டான ஒரு வின். வின் இல்ல, ஐ மீன் டை. எனக்கு தெரிஞ்சு என்னமோ இந்த போற பேட்டர்ன் வச்சு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டி டுவெண்ட்டி நம்ம வின்னு, அடுத்த ரெண்டு மேட்சும் வந்து டை.
ம்.
இப்ப அடுத்த ரெண்டு லாஜிக் படி பார்த்தா ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணணும் போலயே அடுத்த ரெண்டும்.
ம். அப்படியெல்லாம் அதெல்லாம் ஸ்ரீலங்கா அடுத்த ரெண்டும் இந்தியா தான் வின் பண்ணணும்னாங்க.
இல்ல, ஒரு பேட்டர்ன் மாதிரி, ஒரு பேட்டர்ன் மாதிரி போகுது. பட் ஆனா அடுத்த ரெண்டு மேட்சும் ஜெயிக்கிறது இல்ல, நம்ம இந்த மேட்சே அவங்க ஜெயிக்கிறது கஷ்டமான ஒ- ஒரு இதுவாதான் இருந்தது. டூ தேர்ட்டி பிளஸ் Rohit Sharma வோட ஸ்டார்ட் நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, வேர்ல்டு கப்ல இருந்த அதே மைண்ட் செட்டோட ஆடுவாரா அப்படின்னு.
ம்.
அப்படிதான் ஆடி இருக்காரு. நாற்பது சம்திங் பால்ல ஐம்பது ரன் மேல அடிச்சு அடிக்க பார்த்தா அவுட் ஆனாரு. அகைன் அவரு அவர் வந்து இல்ல நான் மாற மாட்டேன், என் அண்ணாமலை இன்னும் மாறல.
ஏன் இந்த மேட்ச்ல ரிஷப் பந்த் எடுக்கல?
ரிஷப் வந்து இந்த மேட்ச்ல வாஷிங்டன் சுந்தரே உள்ள வந்திருக்காரு. அதுவும் ஏன்னு தெரியல. லைக் அவரு அவரு கரெக்டான சாய்ஸா?
புரியல. அதே அது அவங்க அந்த ரெண்டு வேர்ல்ட் கப்ல இருந்து அந்த ரெண்டு ஃபார்மேட் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு ஆல்ரவுண்டர் வந்து அவங்களோட டெக்னிக்கா இருக்கும். அந்த பேட் வந்து பேட்டிங் கொஞ்சம் லாங் லென்த்தா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா ரிஷப் பந்த் வந்து ஆமா அந்த டாப் ஃபைவ்ல எல்லாருமே ரைட் ஹேண்டர்ஸ் தான் இருக்காங்க.
ஆமா, ஏழு எட்டு பேட்.
ஸோ ரிஷப் பந்த் இருந்தா கொஞ்சம் அந்த வெரைட்டி இருந்திருக்கும், அதுவும் இல்லை. ஸோ சில விஷயங்கள் புரியல.
ம்.
சுப்மன் கில் என்னதான் ஆடுறாருன்னு தெரியல, அவர் வச்சிருக்காங்க. மேபி ரிஷப் பந்த் ஓப்பனிங் கூட ட்ரை பண்ணுவாங்களா? இல்ல அந்த ஒரு ஃபார்மேட்டே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓப்பனிங் வந்து Rohit Sharma கில்லு ஓரளவுக்கு செட் ஆயிருவாங்க. அப்படி கில்லு ஃபிளாப் ஆனா ஜெய்ஸ்வால் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்படிதான் போகுது கதை, அது என்னன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி இந்தியன் இன்னிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் தவிர மற்றவங்கெல்லாம் வந்து விக்கெட்டை வந்து பயங்கரமாக விட்டு போகிறாங்க. அதே டெம்ப்ளேட் தான். ஸோ ஸ்லோவாக தான் ஆடி கடைசியில் விக்கெட்டு போ போயிட்டே இருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி கை இந்த வாட்டி நம்ம கையில் இருந்த மேட்ச்சு நம்ம எப்படி தோக்கணுன்ற ஒரு இதில் சூப்பர்.
ம்.
ஏன் ஒன் டேக்கு டை ஆனால் சூப்பர் ஓவர்லாம் கிடையாதா?
அது டை தான் போல ஒன் டே.
ம் ம் அப்படி பார்த்தா வேர்ல்டு கப் ஃபைனல் எல்லாம் சூப்பர் ஓவர் போட்டாங்க.
ஏன்னா டுவெண்ட்டி அது ஃபைனல்ஸ்ன்றதுனால நினைக்கிறேன். லைக் ஏதாவது டிசிஷன்.
ஓ அப்படியா? தெரியல ரூல்ஸ் அடிக்கடி. ஏன் டி டுவெண்ட்டிக்கு மட்டும் சூப்பர் ஓவர் வைக்கிறாங்க, ஒன் டேக்கு சூப்பர் ஓவர் வைக்க மாட்டாங்கன்னு தெரியல. அது யாராவது நேயர்கள் கமெண்ட்ல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு என்ன இல்லைன்னா நம்ம திருப்பி படிச்சுட்டு வந்து அதுக்கு ஆன்சர் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அது நம்ம ஹோம் ஒர்க்கா இருக்கு, பார்த்து.
ஆமா எனக்கு ஆமா இதுக்கு முன்னாடி ஆமா இதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் அதே மாதிரி தான் நடந்துச்சு. அப்புறம் பங்களாதேஷ் கூட ஒரு பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானோட ஒரு டை பண்ணணும்னு நினைக்கிறேன் நம்ம. ஸோ அப்போவும் அதே டை தான் சொல்லிட்டாங்க. ஒன் டேல வந்து டை is a tie. அதான் வேர்ல்டு கப்புக்கு தான் அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டுறாங்களே ஏற்கனவே. அந்த அதுல என்ன ரூல்ஸ், அவங்க சூப்பர் ஓவரும் டையா தான் போச்சு. அதுக்கப்புறம் எத்தனை ஃபோர் அடிச்சாங்களோ அவங்க தான் வின்னு தானே இங்கிலாந்துக்கு கப்பு போச்சு. ஸோ இந்தியா வந்து ஒரு மாதிரி தடுமாற்றமாக தான் ஆடி ஆரம்பிச்சிருக்காங்க ஒன் டே டீமு. ஏன்னா எல்லாருமே வந்து வேர்ல்டு கப்பில் பார்த்தது ஹாய் மச்சான் எப்படி இருக்கீங்க அப்படின்னு இப்போ தான் வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இனிமே வந்து அவங்க செட் ஆகி ஒரு இது சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு ஃபார்ம் ஆகிட்டு வர்றது வந்து என்னன்றது தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஸ்பின்னர்ஸ் அடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா ஸ்பின் ஆடுவார். அவரும் இன்னைக்கு கொஞ்சம் இதுவாக இது பண்ணிட்டாரு.
ம்.
So Rishabh Pant and Shubman Gill compare பண்ணால் ரிஷப் பந்த் பெட்டரா ஸ்பின்னர் ஆடுவார். ஸோ எனக்கு ஒன்றும் அந்த ரிஷப் பந்த் பசில் தான் புரியவே மாட்டேங்குது. ஸோ சுப்மன் கில் எதுக்கு இவ்வளோ பேக் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கும் புரியல. இவ யசஸ்வி ஜெய்ஸ்வால் அந்த அக்ரெசிவ் ஓப்பனிங்கும் அதுவும் இல்லை, ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் வந்து கையில் இருக்கிற மேட்சை நம்ம டை பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த மேட்சாவது வின் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் டூ மேட்ச்சு
அடுத்த மேட்ச் லைனப்ல ஏதாவது சேஞ்ச் வருமா?
தெரியலையே, ஏதோ ஒன்றுமே புரியலையே. வடிவேல் சொல்ற மாதிரி எனக்கும் புரியலண்ணா, என்னென்ன புரியல, எனக்கும் புரியலையே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஆயிடுது. திடீர் திடீர்னு ஒரு மாற்றங்கள் வருது. திடீர்னு மூணு ஆல்ரவுண்டரு சிவம் துபே வர்றாரு, போலிங் போடுறாரு, விக்கெட் எடுக்கிறாரு. ஐயா எனக்கு புரியலையா, அந்த மாதிரி இதாக போயிட்டு இருக்கு. அடுத்த இதுல என்ன சொல்றாங்கன்றத பார்த்துட்டு நம்ம இது பண்ணுவோம். சரி, ஓகே, thank you Manoj, பார்ப்போம்.
மக்களே, see you in the next episode.